எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாழை பயன்படுத்தி ஒரு milkshake தாங்க பார்க்க போகிறோம். இந்த செவ்வாழை பழத்தில் வந்து ஏராளமான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. மாலைக்கண் நோயிலேருந்து மலட்டுத்தன்மை நோய் வரைக்கும் இதுக்கான தீர்வு வந்து இந்த செவ்வாழை பழம் தினம் சாப்பிட்றதுனால இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தினமும் இந்த செவ்வாழை சாப்பிட்றதுனால கல்லீரல், இதயம், மூளை இதெல்லாம் நல்லா பலம் பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்புகளுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிறதுக்கு இந்த செவ்வாழை பழம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது போக நம்ம வந்து தினம் இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளோட கிட்னி ஸ்டோன் வந்து வராமல் தடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த செவ்வாழை பழத்தில் வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்கெல்லாம் கூட 48 நாள் இதை வந்து ரெகுலராக சாப்பிட்டா நரம்பு தளர்ச்சி வந்து இல்லாமல் போய் நரம்பு நல்லா பலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செவ்வாழைப்பழம் வந்து தினம் சாப்பிட்றதுனால கண் பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ இந்த செவ்வாழை பழத்தில் வந்து நம்ம எப்படி milkshake பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு பழம் எடுத்துருக்கிறேன். ஒரு பழம் அப்புறம் ஒரு டம்ளர் பால் வந்து உங்களுக்கு வந்து 2 டம்ளருக்கு வந்து கிடைக்கும் குவான்டிட்டி. நான் பெரிய பழமாக ஒரு பழம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி போட்டுட்டு இதில் வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து இதில் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். கலர் மாறாமல் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு சின்ன பீஸ் வந்து ஏலக்காவோட உள்ளே இருக்க சீடு மட்டும்தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. நிறைய பால் விட்டு அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பழம் வந்து சரியாக வந்து அரைப்படாமல் போயிடும். இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கூட அந்த பழத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பனானா milkshake ரெடிங்க. நல்ல குழந்தைங்க, ஒல்லியாக இருக்க குழந்தைங்களுக்கு தினமுமே இது கொடுத்தா நல்லா வந்து உடம்பு வந்து சதை போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.